உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு இனம் புரியாத ஏதோ ஒரு பின்னால், நம்மளுக்கு பின்னால் ஏதோ ஒரு விஷயங்கள் ஒரு ரிதம் மாதிரி பாடிக்கிட்டே இருக்குது. இந்த ரிதம் என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சி தான் ஆன்மீகம். பரவலாக நல்ல விஷயங்களை கொடுத்துக்கிட்டே இருக்குது, நம்மளுடைய வாழ்க்கையை சுகப்படுத்திக்கிட்டே இருக்குது. அப்போ அறிவை சுகப்படுத்துவதற்கு இந்த ஆன்மீகத்தை பயன்படுத்தலாம். இன்னும் கொஞ்சம் அறிவை தாண்டி நம்மளுடைய வாழ்க்கைக்கான கேள்விகள், நாளைக்கு என்ன நடக்கும், நான் ஏன் பிறந்தேன்ற கேள்வியெல்லாம் ஆன்மீகத்துக்குள்ள போகுது. இறைவன் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒரு ஆள் இருக்காரு, அவருக்கு ஏதோ ஒரு இதெல்லாம் முளைச்சிருக்குது, அவருக்கு இதெல்லாம் இருக்குன்றது கான்செப்ட் பக்தி மார்க்கம். இன்னும் கொஞ்சம் அப்படி யோக மார்க்கம், ஞான மார்க்கம் நம்மளுக்கு மேலே ஏதோ ஒரு ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. அந்த ப்ராசஸை புரிந்து கொள்வது, இல்லைன்னா அந்த ப்ராசஸோட போய் ஜோதியில் ஐக்கியமாக இருந்து நம்ம சாதாரணமாக காமெடியாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லா ஜீவனுக்கும் இந்த 7 அவத்தைகள் இருக்குது. இது வந்து மனசுனாலோ உடலினாலோ உயிரினாலோ இந்த அவத்தைகளை எதிர்கொள்கிறது. அப்போ அந்த பசிக்கக்கூடியவர்கள் பசி நீக்கினோடனே அவங்களுடைய கண்களில் ஒரு ஒளி ஏற்படுதுங்கிறார் அவர். அந்த ஒரு பிரகாசம், அன்பு பிரகாசம். அப்போ ஒரு நன்றி உணர்வு அந்த கண்ணில் தெரியுது. பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. நம்ம கடந்த வீடியோக்குள்ள சொன்னது போல ஜோதிடம் ஒரு பக்கமாக போனாலும் ஆன்மீகம் அப்படிங்கிறத ஒரு பக்கமாக கொண்டு போகலாம். எனக்கு மிகவும் பிடித்த அல்லது எனக்கு மனம் கவர்ந்த ஒருத்தர் அப்படின்னா வள்ளலார். நான் நிறைய பேருடைய புத்தகங்கள் படிச்சிருக்கிறேன். பகவத்கீதையை ஒரு எப்படி ஒரு 15-20 தடவை படிச்சிருப்பேன். அப்படிங்கக்கூடிய அடிப்படையில் வள்ளலாருடைய இதையும் படிச்சிருக்கிறேன். எனக்கு ஒரு 18-19 வயசு இருக்கும்போது ஒரு நபரை சந்தித்தேன். அப்போ என்னுடைய சகோதரர் வந்து சன்னியாசம் எடுத்திருந்தார். நான் அப்போ 20 வயசு இருக்கும், அவருக்கு 18 வயசு இருக்கும். அந்த சன்னியாசம் இருக்கிறப்ப அவர் என்ன சொன்னார்னா, உன்னுடைய வயது ஒரு 22 இருக்குது அப்படின்னா 22 பாட்டாவதும் நீ பகவத்கீதையில் படிச்சியான்னு கேட்டார். அது எனக்கு புரியல அவர் என்ன கேட்டார் அப்படின்னு. மொத்தம் 18 அத்தியாயங்கள் பகவத்கீதையில் இருக்குது. உங்களுக்கு அதில் இல்லாத அறிவுரைகள் எதுவும் இல்லை. நீங்கள் வந்து அதை நீதி நூல்களாக பார்க்கலாம், அல்லது ஏதோ ஒரு அனுபவ குறிப்பாக பார்க்கலாம். அதை வந்து ஒரு மதத்தினுடைய புனித நூலாக நீங்கள் படிக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் எல்லா மதத்துக்காரங்க எப்படி குரானை எல்லாரும் படிக்கலாமோ, எப்படி வந்து பைபிள் எல்லாரும் படிக்கலாமோ, அதுபோல் பகவத்கீதையை எல்லாரும் படிக்கலாம். பகவத்கீதையை நீங்கள் ஒரு நீதி நூலாக மட்டும் பாருங்கள், அதை மத நூலாக பார்க்காம படித்து பாருங்கள். அதில் நிறைய கண்டென்ட் இருக்கும். அதில் வேறு ஒன்றும் இல்லை, அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் சொன்ன உபதேசங்கள், இந்த மனிதனுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் சிக்கலில் இருக்குது, நம்ம எப்படி மனசுக்குள்ளே மாட்டிக்கிட்டு இருக்கோம், இந்த அறிவுக்குள்ளே மாட்டிக்கிட்டு இருக்கோம், இந்த உலகம் எப்படி நம்மளுடைய பிரச்சனையை வந்து உற்பத்தி பண்ணுது, இந்த உலகத்தில் நம்ம எப்படிலாம் வெளியே வரலாம், இது மாதிரி கண்டென்ட். இதில் வந்து இறைவன் அப்படிங்கிறவரை வந்து நான் அப்படிங்கக்கூடிய சப்ஜெக்டில் தான் பேசுகிறாரே தவிர அங்கே இறைவன் அப்படின்றத படைத்தலை பற்றி எதுவுமே இல்லை. எல்லாமே வந்து அந்த உயிர்த்தன்மைகள். அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அர்ஜுனன் என்பவன் மனம், நான் அப்படிங்கக்கூடிய விஷயமும், எனக்குள்ள இருக்கக்கூடிய உயிரோ உயிராற்றலோ அறிவோ என்பது கிருஷ்ணன் அப்படிங்கக்கூடிய அமைப்பிலையும், இந்த மனதை வந்து அறிவு அளிப்பது எப்படி அப்படிங்கிறத பற்றியும் பேசுகிறாங்க. இது கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு கிரிட்டிக்கலான சப்ஜெக்ட், எனக்கும் தான் உங்களுக்கும் தான். பேசிக்காக ஆன்மீகம் அப்படிங்கிறத நிறைய பேர் வேறு வேறு கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்க. ஜஸ்ட் எனக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை வருது, குடும்பத்துக்குள்ளே நிம்மதி இல்லை, கடன் பிரச்சனை வருது, இதுலேருந்து தப்பிச்சு ஓடுறதுக்கு ஏதாச்சும் எஸ்கேபிசம் அப்படின்னு சொல்கிறாங்க. தப்பிச்சு ஓடுறதுக்கு எதிர்கொள்ள தெரியல அல்லது எதிர்கொள்ள முடியல, எதிர்கொள்ள தெரியல. அப்போ எனக்கு வந்து ஒரு 2 லட்ச ரூபா கடன் இருக்குது, ஏதாச்சும் ஒன்று செஞ்சு உருட்டி கிருட்டி கட்டிடுறேன். 20 லட்ச ரூபா கடன் இருந்தால் என்னால் உருட்ட முடியல, 2 கோடி ரூபா கடன் இருந்தால் நான் எஸ்கேப் தான் ஆகணும், ஓட தான் ஆகணும் இல்லைங்களா?
அப்போ என்னுடைய வாழ்க்கையில் அதிகமான பிரச்சனைகள் வரும்போது மனிதர்கள் ஓடுவதற்கு இடம் தெரியாமல், ஒளியிறதுக்கு இடம் தெரியாமல் இந்த இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய அமைப்பில் ஒரு ஆன்மீகம். அப்போ பகவத்கீதையும் சரி நீதி நூல்களும் என்ன சொல்லுது அப்படின்னா, இறைவன் அப்படிங்கிறவர் வந்து வருத்தத்தாலே பாரம் சுமப்பவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், இளைப்பாறுதல் தருகிறேன்னு பைபிளில் சொல்கிறது போல். அப்போ வருத்தத்தில் பாரம் சுமக்கிறவங்களுக்கு தான் இளைப்பாறுதல் தராரு இறைவன் அப்படிங்கக்கூடிய கண்டென்ட்டும் இருக்குங்க இல்லைங்களா? அப்போ யாரெல்லாம் ரொம்ப முடியாமல் இருக்கீங்களோ வாங்கடா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்ற மாதிரி இறைவன் சொல்கிறது மாதிரி ஒரு சப்ஜெக்டையும் கொண்டு வராங்க. இது ஒரு வகையான ஆன்மீகம், இது பக்தின்னு சொல்லலாம். அப்போ எனக்கு கஷ்டம் இருக்குது, அப்போ கஷ்டம் சரியாச்சுன்னு என்ன செய்வோம்? நம்ம விட்டுட்டு போயிடுவோம். நம்ம வேலையாகிற வரைக்கும் வேலையாகும், அப்புறம் நம்ம விட்டுட்டு போயிடுவோம். ஒன்று. இது இல்லாமல் இன்னொரு வகையான ஆன்மீகம், இது வந்து நம்ம ஏன் பிறந்தோம், இதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குது. வாக்கிங் பண்ணுறப்ப, நடந்து போகிறப்ப, சிந்திக்கிறப்ப, சாப்பிட்றப்ப இது நம்மளுடைய பிறப்புக்கு காரணம் இருக்குது. எல்லாருமே பிறக்கிறான், எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட வருஷம் செத்து போயிடுறான். இங்கே வந்து நம்ம என்னத்தை செய்கிறோம்? பெருசாக அறிவு அறிவுன்னு பேசுகிறோம், கொஞ்ச நாள் அறிவு இல்லாமல் போயிடுது, நம்மளே இல்லாமல் போயிடுறோம். ஒரு பெரிய மல்டி மில்லியனர் இருக்கார், பெரிய பெரிய இப்போ டாட்டா இருக்கார், டாட்டா இப்போ அவர் அவ்வளோ சொத்தை வச்சு என்ன பண்ண முடியும்? குறிப்பிட்ட வயசில் செத்து போயிடுறோம். ஏன் செத்து போயிடுறோம்? ஏன் வயதாகுது? அப்படி வயதாகி செத்து போகிறதா இருந்தால் இந்த இடத்துல நான் என்னத்தை வந்து சாதிச்சேன், இல்லை இந்த இடத்துல என்னுடைய சாதனைகள் என்ன இருக்குது, எதுக்காக நான் பிறந்தேன்? கேள்விகள் நிறைய இருக்குது உட்காந்து யோசிச்சா. அப்போ இதெல்லாம் படைச்சவர் ஒருவரா அப்படின்னா படைச்சவர் ஒருவராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை, இது அவங்கவுங்க படைச்சுக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய கான்செப்டும் இருக்குது. அப்போ இந்த பிறப்பு எதற்காக? நான் ஏன் இந்த இடத்துல பிறக்கிறேன்? நான் ஏன் குழந்தையில பெற்றுக்கிறேன்? நான் ஏன் அதில் போய் பாண்டிங் ஆகிறேன்? ஒரு எருமாடு இருக்குது, எந்த யோசனையும் இல்லை, எந்த ப்ராப்பர்ட்டியும் இல்லை, எந்த வேலையும் இல்லை. ஒரு நாய் இருக்குது, நாய்க்கு நிற்க வேலையில் நேரமும் இல்லை, நிற்க நேரமும் இல்லைன்னு சொல்லி நாயை பாருங்கள் ஓடிக்கிட்டே தான் இருக்கும், நடக்கவே நடக்காது. ஏன் அந்த நாய் ஓடிக்கிட்டே இருக்குது வாழ்க்கை ஃபுல்லாக? இதுக்கு என்ன அவசரம் அந்த நாய்க்கு, என்ன வாழ்க்கை அப்படின்ற மாதிரி கேள்விகள். அதை விட நம்ம வந்து இன்னுமே கொஞ்சம் கேவலமாக நிறைய மாட்டிக்கிட்டு இருக்கோமே, இதெல்லாம் எங்கே போய் நிற்க போகுது? நம்ம செத்ததுக்கப்புறம் என்ன ஆகுறோம்? அல்லது செத்ததுக்கு அப்புறமா இந்த கான்சியஸ் என்ன ஆகுது? அப்படி கான்சியஸ் ஒன்றும் ஆகாட்டினா என்னுடைய அப்பா இறந்துட்டாரு, எங்கள் அப்பாவை நினச்சி நான் ஏன் வருத்தப்படணும்? அவர் தான் செத்து போயிட்டார், அவருக்கு உயிர் இருக்க வரைக்கும் இருந்தார், ஆள் காலி போயிட்டாருன்னு விட்டுட்டு போகலாமே. அப்போ அவருடைய வாழ்க்கை நினைவுகளை நம்ம வந்து ஏன் தூக்கி சுமக்கிறோம்? ஒரு மனிதன் செத்து போயிடுறான், ஒரு தலைவன் செத்து போயிடுறான், அவனுடைய அந்த அந்த தன்மையை, அந்த அவனுடைய வாழ்க்கையை நம்ம ஏன் வந்து பாராட்டுறோம்? இது மாதிரி நிறைய கொஸ்டின்ஸை நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்க உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு இனம் புரியாத ஏதோ ஒரு பின்னால், நம்மளுக்கு பின்னால் ஏதோ ஒரு விஷயங்கள் ஒரு ரிதம் மாதிரி பாடிக்கிட்டே இருக்குது. இந்த ரிதம் என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சி தான் ஆன்மீகம். அல்லது இதில் விடை தேடக்கூடிய விஷயம் தான் ஆன்மீகம். ஒருவேளை இதுக்கு விடை கிடைக்காம போகலாம், கிடைக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு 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 விஷயத்தை தேடி போகிறேன், இல்லைன்னா ஏதோ ஒரு புதையலை தேடி போகிறேன், இண்டியானா ஜோன்ஸ் படத்தில் வர மாதிரி நான் தேடி போகிறேன். அந்த தேடுதல்கள் என்ன ஆகலாம், நடக்கலாம், நடக்காமல் போகலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து இப்போ ஒரு கோடிகளை தேடி போகிறேன், ஒரு வேலையை சம்பாதிக்கிறேன், நான் ஒரு கலெக்டராக ஆகிறேன், நான் வந்து ஒரு தலைவராக ஆகிறேன். நான் என்ன செய்ய போகிறேன்? நானும் ஒரு நாள் போய் அதில் போய் ஒரு வெற்றி இல்லாமல் முட்டிட்டு சாவத்தான் போகிறேன். அப்போ நம்மளுடைய மரணம் என்பது உறுதியான பிறகு இந்த தேடுதலை ஏதாச்சும் ஒன்று, இப்போ எதுக்காக அதை தேடுறாங்க? சரி, தேடி என்ன ஆக போகுது? இப்போ நான் போகிறேன், இப்போ நான் தேடிக்கிட்டே இருக்கிறேன், இடையில செத்து போயிடுறேன், எனது தேடுதல்கள் வீணாக போயிடுது அப்படிங்கிறப்ப ஆன்மீகம் என்ன சொல்லுது அப்படின்னா, உங்களுடைய தேடுதல்கள் வீணாக போகலை. நீங்கள் எந்த அளவுக்கு ட்ராவல் பண்ணி இறைவனை நெருங்குறீங்களோ அது அடுத்து அது பாதி தூரம் போனதுக்கப்புறம் அதனுடைய விதி பயனாக அடுத்து கண்டினியூட்டி தான் அடுத்த ஜென்மம்னு சொல்கிறாங்க. அப்போ இதில் நம்மளுக்கு இன்னும் ஒரு பிடிப்பு கிடைச்சி நம்ம ஆளு ஓடுறாங்க. அப்போ எப்படி பிடிச்சாலும் இவங்க கடைசியாக தேடுறது அப்படிங்கிறது இதில் ஏதோ ஒரு சக்தி நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்கு. அந்த சக்தியினுடைய தன்மையை புரிந்து கொள்வது ஒன்று. அதுக்கப்புறம் நான் போன தடவை சொன்னது போல் நம்ம சிந்திச்சு சிந்திச்சு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம பரிணாம வளர்ச்சி அடைகிறோம். சரிதானே? இப்போ உங்களோட நீங்கள் இப்போ செல்ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்கும் உங்கள் குழந்தைகள் செல்ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்கள் பார்த்தா தெரியும் இல்லைங்களா? அவங்க ஈஸியாக கற்றுக்குறாங்க. ஏன் காரணம் கற்றுக்குறாங்கன்னா, நீங்கள் அப்டேட்டில் இருக்கிறீங்க, உங்களுடைய ஜீன் அப்டேட்டில் இருக்குது. நான் அடிக்கடி சொல்கிறத தான், ஒரு பையனுக்கு 2 குழந்தைங்க பிறக்குது. ஒரு குழந்தை வந்து அவனுக்கு சுகர் வர்றதுக்கு முன்னால் பிறக்குது, இன்னொரு குழந்தை அவனுக்கு சுகர் வந்ததுக்கப்புறம் பிறக்குது. இந்த ரெண்டாவது குழந்தை பிறந்த குழந்தைக்கு உடனே சுகர் வந்துடும். காரணம் என்னென்னா அவனுடைய ஜீனுக்குள்ளே அந்த சுகர் இருக்குது. அதுபோல் இவனுடைய அறிவுக்குள் அந்த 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 தன்மை இருக்குன்றப்ப இவன் அப்டேட் ஆகிட்டே வரான். அப்போ எனது அப்டேட் என்பது நான் எவ்வளோ தூரம் தேடுறனோ அந்த தேடுதல்கள் ஒன்று என்னுடைய ஆன்மா அப்படின்னு சொல்லக்கூடிய நம்பிக்கை இருக்கு இல்லைங்களா, என்னுடைய கான்சியஸ் அதுக்குள்ளே தேங்கி, அது என்னுடைய ஜீவனுக்குள்ளே தேங்கி என்னுடைய உயிர் பிரிஞ்சதுக்கப்புறமா என்னுடைய ஆன்மாவினுடைய தேக்கமாக அடுத்த ஆன்மாவுக்கு ஜம்ப் ஆகலாம், அடுத்த உயிருக்கு ஜம்ப் ஆகலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கை இருந்தாலும் எனது அறிவு முதிர்ச்சி எந்த அளவுக்கு கொண்டு போய் நிற்குதோ எனது ஜென்ரேஷன், எனக்கு அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷன் அதை அப்படியே அப்டேட் பண்ணிட்டு போக போகுது அப்படிங்கக்கூடிய கான்செப்ட் இருக்குது. ஆக மொத்தத்தில் நம்ம அறிவை விருத்தி செய்கிறோம். எதற்காக விருத்தி செய்கிறோம்னா, நம்ம ஏதோ இங்கே ஒரு வளர்ச்சியை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த பூமி வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கு, இயற்கை வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஏதோ ஒரு அடுத்த படைப்புக்கோ அடுத்த படைப்பாற்றல்கள் ஏதோ ஒரு பெரிய பரிணாமத்திற்கோ காத்திருக்கலாம். அந்த காத்திருத்தலினுடைய விளைவுகளாக நம்ம எல்லாரும் சிந்திக்கிறோம். சிந்தித்தலினுடைய விளைவு, சிந்தித்தலினுடைய தேவைகள் வந்து நம்மளை அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போது நம்ம சமூகமாக மந்தையாக தான் நகர்றோம். யாருமே வந்து இப்போ 500 வருஷத்துக்கு முன்னால் அந்த சிந்தனைகளை நான் வந்து இப்போ பண்ணலை. நான் வந்து எல்லாத்துலேயுமே புதுமையான சிந்தனைகள் மந்தையாக தான் பண்ணுறோம். அப்போ இதெல்லாம் பண்ணி நம்ம போகும்பொழுது நம்ம மனிதனாக இருக்கிறோம். நம்ம வந்து குரங்குலேருந்து பிறந்தோம்னு சொல்கிறாங்க, நம்ம இங்கே மனிதனில் இருந்திருக்கோம். மனிதனுக்கு பிறகு வரக்கூடிய ஏதோ ஒரு பரிணாமத்தை நாம் நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த இதனுடைய விளைவாக இந்த ஆன்மீகங்கள் இருக்கலாம். அப்போ ஆன்மீகம் என்பது இப்போ அறிவு, அப்போ அறிவு கம்மி. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா சித்தர்கள் வந்து அறிவாக இருந்தாங்க, ஓகேங்களா, சித்தர்கள் அறிவாக இருந்தாங்க. இப்போ நான் வரும்போது கூட ஒருத்தவங்க கேட்டாங்க, வள்ளுவர் என்பது வள்ளுவர், வள்ளலார், ரமண மகரிஷி, ஆதிசங்கரர், இவங்க சங்கராச்சாரியார்கள், இவங்கெல்லாம் வந்து கடவுளால் அனுப்பப்பட்ட அவதாரங்களா அப்படின்னு கேட்குறப்ப நான் என்ன சொன்னேன்னா, கண்டிப்பாக இருக்கலாம். அதை விட மிக முக்கியமானது ஆதிசங்கரர்னாலேயோ சங்கராச்சாரியார்னாலேயோ வள்ளுவர்னாலேயோ எனக்கு எதுவுமே நடக்கலை. அறிவுரைகள் சொல்லியிருக்காங்களே தவிர அந்த அறிவுரைகளை நான் படிச்சிருக்கேனே தவிர ஃபாலோ கூட பண்ணலை. ஆனால் அவங்களால எனக்கு எந்த ஒரு பாதிப்புமோ நன்மையுமோ தீமையுமோ கிடையாது. ஆனால் ஒருத்தன் செல்ஃபோன் கண்டுபிடிச்சிக்கிறான், ஒருத்தன் குக்கர் கண்டுபிடிச்சிக்கிறான், ஒருத்தன் கிரைண்டர் கண்டுபிடிச்சிக்கிறான், அவனால் நான் எவ்வளோ பயனடைகிறேன். அப்போ அவனும் இறைவனால் நான் அனுப்பப்பட்ட ஒரு ஆள் தான், அவனும் ஒரு ஞானி தான் அப்படின்ற மாதிரி தான் எடுத்துக்க முடியும். அப்போ சமூகம் நமக்கு பரவலாக நல்ல விஷயங்களை கொடுத்துக்கிட்டே இருக்குது, நம்மளுடைய வாழ்க்கையை சுகப்படுத்திக்கிட்டே இருக்குது. அப்போ அறிவை சுகப்படுத்துவதற்கு இந்த ஆன்மீகத்தை பயன்படுத்தலாம். இன்னும் கொஞ்சம் அறிவை தாண்டி நம்மளுடைய வாழ்க்கைக்கான கேள்விகள், நாளைக்கு என்ன நடக்கும், நான் ஏன் பிறந்தேன்ற கேள்வியெல்லாம் ஆன்மீகத்துக்குள்ள போகுது. அப்போ வள்ளலார் இதை எப்படி அணுகிறார் அப்படிங்கிறப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்கிறது, அந்த சக்தியாக நாம் மாற முடியும்னு சொல்கிறார் அவர். இதை வந்து மிராக்கலாக புரிஞ்சுக்கிறவங்க மிராக்கலாக புரிஞ்சுக்குங்க. அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அது வந்து சுத்த அறிவுன்னு சொல்கிறார். இயற்கை உண்மை அறிவு அப்படின்னு சொல்கிறார். இயற்கை உண்மை அறிவு அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா, இப்போ இயற்கையாகவே இருக்கக்கூடிய ஒரு சுத்த அறிவு இருக்குது. இப்போ நம்ம ஒரு கள்ளத்துக்கு கீழே போட்டோம்னா அது கீழே வந்து விழுகுது. இதுக்கு வந்து புவியீர்ப்பு விசை. அப்போ புவியீர்ப்பு விசைங்கிறது ஒரு உண்மை, இயற்கை உண்மை. இந்த இயற்கை உண்மைகள் எல்லாமாகவும் இருக்கும் பொழுது இதுக்குள்ள ஒரு இந்த பிரபஞ்சமே இயங்குவதற்கு ஒரு பேசிக்கான ஒரு உண்மை இருக்குது. அந்த உண்மையை புரிந்து கொள்வதுதான் ஞானம், அதுதான் முக்தி, அதுதான் சித்தி அப்படின்னு சொல்றாரு. இந்த உண்மையை புரிஞ்சுக்கிறதுக்கான மூளை அமைப்பு நம்மள்ட்ட இல்லை. அப்போ நம்ம ஒரு ஈ அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம ஒரு வண்டு அப்படின்னு சொன்னோம்னா, நம்மளுக்கு வெளிச்சம் இருக்கிற இடத்துல போய் முச்சுக்குவோம், நம்மளாவே போய் எங்கேயாச்சும் முட்டி முட்டி செத்துக்குவோம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய அறிவு தானே தவிர, அப்போ அந்த வெளிச்சம் எப்படி வந்துச்சு, அதுக்கு எவன் வந்து மண்ணெண்ணை ஊற்றுறான், அதுக்கு எவன் திரி வைக்கிறான்ற சிந்தனைகள் வண்டுக்கு தெரியாது. அதுபோல் நம்மளுடைய மூளைக்கு அதை சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இல்லை. அப்போ அந்த மூளையை நம்ம என்ன செய்யறோம், நம்ம எப்படி எக்ஸசைஸ் பண்ணி நம்மளுடைய மசில்ஸை டெவலப் பண்ணி நம்ம ஒரு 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 குத்துச்சண்டைக்கு தயாராகிறோமோ, அதுபோல் நம்மளுடைய மூளையும் அறிவையும் எக்ஸசைஸ் பண்ணி ஒரு டெவலப் பண்ணி ஒரு புரிதலோட அடுத்த ஸ்டேஜ் பரிணாமத்துக்கு டெவலப் ஆகிறோன்றது ஒரு கான்செப்ட். அப்போ அறிவு முதிர்ச்சி. அப்போ அறிவு அப்படிங்கிறதோட நின்றுக்கிறோமா, அப்போ அறிவுலேருந்து சிந்திக்கிறோமா, அறிவுக்கு மேலே இன்னொரு தன்மை இருக்குது. அது வந்து பேரறிவுன்னு சொல்கிறாங்க, இயற்கை உண்மை அறிவுன்னு சொல்கிறாங்க, அதை வந்து அக்னி அப்படின்னு சொல்கிறாங்க. அது நம்ம வந்து அது புரிகிறப்ப நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆக மொத்தத்தில் வள்ளலார் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த இயற்கை உண்மையை புரிந்து கொள்வதற்கு அறிவு விருத்தி தேவை. அப்போ அந்த அறிவு விருத்திக்கு தான் யோகம், ஞானம் இது மாதிரி விஷயத்துக்குள்ளலாம் போகிறாங்க. அப்போ வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, இதுக்குள்ளே போய் காலத்தை வீணடிக்காதீங்க, ஏன்னா இதெல்லாம் ஒரு பெரிய ப்ராசஸ். அப்போ இது வந்து என்ன செய்யுது அப்படின்னா, இது வந்து ஒரு மெல்ட் கொடுக்குது. என்ன மெல்ட் அப்படின்னா ஆன்ம உருக்கம்னு சொல்கிறாங்க. இந்த ஆன்மா உள்ள இருக்கக்கூடிய அந்த கண்டென்ட், உள்ள இருக்கக்கூடிய நம்மளுக்குள்ள ஒன்று என்னமோ ஒன்று இயங்கிக்கிட்டு இருக்கு இல்லையா. இப்போ நான் வந்து ஏதோ நான் காலி ஆகிட்டேன், ஆள் இறந்துட்டேன் அப்படின்னா இந்த உடம்பு மட்டும் தான் இருக்குது, என்ன காணா போச்சுன்றது தெரியலன்றப்ப அந்த ஒன்று வந்து ஆன்மான்னு சொல்கிறோம். அப்போ அந்த ஆன்ம உருக்கம், அந்த ஆன்மா வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு. பேசணுன்னே நீங்கள் என்ன செய்யணும், ஆகா சூப்பராக பேசுகிறாண்டா அந்த ஆளுன்னு சொல்லி நினைக்கிறீங்க. இது வந்து மனதினுடைய வேலை. அவர் பேசுகிறப்ப உங்களே அறியாமல் கை தட்டுறீங்க இல்லையா, அது வந்து அறிவினுடைய வேலை. திடீர்னு அவர் பேசுகிறப்ப உங்களே அறியாமல் கண்ணில் தண்ணி வருது, இது வந்து அறிவு மற்றும் மனதினுடைய வேலை. இதுக்கு அடுத்து இன்னொரு ஃபீல் இருக்குது. அந்த ஃபீல் வந்து ஆன்மாவினுடைய வேலை. அந்த ஆன்மா உருகுனா தான் அந்த வேலை நடக்கும் அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஆன்ம உருக்கம் அப்படிங்கிறத கொண்டு வரதுக்காக தான் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, தவம் பண்ணுறாங்க, தபஸ் பண்ணுறாங்க, யோகம் பண்ணுறாங்க, ஞானம் பண்ணுறாங்க, இந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணுறாங்க. அப்போ இதுக்கு தான் காலம் இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு ஒரு இப்போ வந்து ஒரு பைசிப்ஸ் வரணும், அந்த ஷோல்டர் நெக்கு வரணும், இல்லைன்னா வந்து ஒரு விங்ஸை லாப்ட் அடிக்கணும் அப்படின்னா குறைஞ்சது ஒரு ஒரு தொடர்ந்து ஒரு 6-7 மாதம் அடித்தா தான் எனக்கு டெவலப்மெண்ட் ஆகி மசிலே புரியும். இல்லைன்னா ஒரு 1 இயர் 2 இயர் அடித்தா தான் எனக்கு வந்து கை பார்க்குறதுக்கு ஒரு சேப்பே வரும். அப்போ இத்தனை காலங்கள் அடித்து தான் அதை டெவலப் பண்ணணுமா, வேறு ஏதாச்சும் ஈஸியான வழி இருக்கான்னு நம்ம கேட்குறோம் இல்லைங்களா. அதுபோல் இந்த சிந்தனை விரிவதற்கும் சில காலங்கள் இருக்குது. ஒரு ஒரு 25 வருஷம் 30 வருஷம் ஞான மார்க்கத்துக்கு உட்காந்தா தான் அவனுக்கு சில விஷயங்களே புரியும். ஃபஸ்ட்டு ஒன்று புரியும், புரிஞ்சது தப்பாக இருக்கும். அடுத்து ஒன்று புரியும், அது ஒன்று தப்பாக இருக்கும். ஒரு குருவை பார்ப்பார், அந்த குருவையும் விட்டுட்டு போயிடுவார். இது மாதிரி நிறைய பேர் நான் ஆன்மீகத்துக்குள்ளே எத்தனையோ குருக்களை கடந்து வந்திருப்பீங்க. நானும் கடந்து வந்திருக்கேன், நீங்களும் கடந்து வந்திருப்பீங்க. அப்போ இதெல்லாம் கடந்து வரும்பொழுது எவ்வளோ தோல்விகள். அப்போ நம்மளுக்கு காலம் இல்லைன்னு சொல்கிறார் வள்ளலார். நம்ம எத்தனை வருஷம் இருக்க போகிறோம்? ஒரு ஒரு 80 வயசு வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன், இல்லைன்னா 90 வயசு வரைக்கும் வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு அறிவு வரதே 30 வயசுல தான் வருது.
அப்போ அதுலேருந்து நம்மளுக்கு மீதி 50 வருஷத்தில் 25 வருஷம் தூங்கியே கழிச்சிடுறோம் பாதி நாள் இல்லைங்களா? அதுக்கப்புறமா வந்து நம்மளுக்கு வீட்டு வேலை இருக்குது, குடும்ப வேலை இருக்குது, ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது. இதில் வந்து ஒரு மொத்தமாக பார்த்தோம்னா கொஞ்சம் காலம் தான் நம்மளால் இந்த வேலையை செய்ய முடியும். அது வேகமாக அதுக்குள்ளே செத்து போயிடுவோம். அதனால காலம் உள்ள போதை விரைந்து இறைவனை பற்றி புரிந்து கொள்வது. இறைவன் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒரு ஆள் இருக்கார், அவருக்கு ஏதோ ஒரு இதெல்லாம் முளைச்சிருக்குது, அவருக்கு இதெல்லாம் இருக்குன்றது கான்செப்ட் பக்தி மார்க்கம். இன்னும் கொஞ்சம் அப்படி யோக மார்க்கம் ஞான மார்க்கம் அப்படின்னா நம்மளுக்கு மேலே ஏதோ ஒரு ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு, அந்த ப்ராசஸை புரிந்து கொள்வது. இல்லைன்னா அந்த ப்ராசஸோட போய் ஜோதியில் ஐக்கியமாக இருந்து நம்ம சாதாரணமாக காமெடியாக சொல்லுவாங்க அந்த மாதிரி. அப்போ வள்ளலார் என்ன சொல்கிறாருன்னா பரோபகாரம் சத்விசாரம், இந்த ரெண்டும் தான். அப்போ சத்விசாரம் அப்படிங்கிறது சத்து அப்படிங்கிறது உண்மை. அப்போ சத்து அப்படிங்கிறது உண்மை. இந்த உண்மையை புரிந்து கொள்வது, புரிந்து கொள்வதற்காக பேசுவது, புரிந்து கொள்வதற்காக விசாரம் செய்வது. விசாரம் என்பது உண்மையை அறிதல், இருளை நீக்குதல். அப்போ 2 பேர் பேசுறது, 3 பேர் பேசுறது, எனக்குள்ளே பேசிக்கிறது. இந்த இயற்கை எப்படி இருக்குது, நான் எப்படி இருக்கிறேன், இந்த இயற்கையினுடைய கடவுள் எப்படி இருக்கார், இந்த உயிர்கள்லாம் எதுக்கு படைக்கப்பட்டிருக்கலாம், அது மாதிரி நம்மளுக்குள்ளே பேசிக்கிட்டே இருக்கிறது. சைக்கோ மாதிரி நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறது ஒரு டைப் ஆஃப் விசாரம். அடுத்து பரோபகாரம். பரோபகாரம்ன்றது பரம் அப்படின்னா பரவலாகன்னு அர்த்தம். உபகாரம்ங்கிறது வந்து உலகத்துக்கே உபகாரம் செய்வது. அந்த பரோபகாரத்தில் ஜீவகாருண்யம் அப்படின்ற ஒரு தலைப்பு வருது. அப்போ ஜீவகாருண்யத்தை வள்ளலார் வந்து 2 பார்ட்டாக பிரிச்சிருக்கிறார். அப்போ ஜீவகாருண்யம், காருண்யம் என்றால் இரக்கம்னு அர்த்தம். அடுத்தவங்களுக்காக இறங்கி காருண்யமாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இதில் அவர் வந்து வெறும் காருண்யம்ன்ற பேர் வைக்காம ஜீவ காருண்யம்னு வச்சிருக்காரு. மனிதநேயம்னு சொல்லலாம், ஆன்மநேயம்னு ஒன்று இருக்குது. அடுத்து ஜீவகாருண்யம், ஜீவநேயம். அப்போ எறும்பு, ஈ, அமீபா எல்லாமே வந்து எதுக்குள்ளே வந்துடுது? ஜீவனுக்குள்ளே வந்துடுது. அப்போ ஜீவன் எந்த ஜீவனாக இருந்தாலும் அந்த ஜீவன் மீது காருண்யம் இருப்பது. அப்போ எல்லா ஜீவன்களும் எதனால டிஸ்டர்ப் ஆகுதுன்றதை அவர் என்ன சொல்றாருன்னா பிரித்து பேசுறார். என்னத்தினால டிஸ்டர்ப் ஆகுது? பசி, தாகம், இச்சை, எளிமை, கோபம், ஓகேங்களா? இது மாதிரி 7 வகையாக அவஸ்தைகளுக்குள் மாட்டிக்கொள்கிறது ஒவ்வொரு ஜீவனும். எல்லா ஜீவனுக்கும் இந்த 7 அவத்தைகள் இருக்கு. இது வந்து மனசுனாலோ உடலினாலோ உயிரினாலோ இந்த அவத்தைகளை எதிர்கொள்கிறது. இந்த 7 அவத்தைகள் அப்படிங்கிறது அந்த ஜீவனுக்கு உண்டான உயிர் பிரிந்து போவதற்கு காரணமாக இருக்கிறது. சரியா புரிஞ்சுக்கணும். ஒரு ஜீவனுக்கு உயிர் பிரிவதற்கு 7 காரணங்கள், அதை 7 அவத்தைகள்னு வள்ளலார் பிரிக்கிறார். இந்த 7 அவத்தைகள் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு இச்சை இருக்கு, எளிமையாக வாழணும்னு இருக்கு, பசி இருக்கு, தாகம் இருக்கு, இது மாதிரி 7 அவத்தைகள். இதை நான் டீட்டெயிலாக நீங்கள் வந்து கூகுள் சர்ச் பண்ணுங்கள், அந்த 7 அவஸ்தைகள், வள்ளலார் சொன்ன 7 அவஸ்தைகள்னு சொல்லுங்க, கிடைக்கும். நான் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு புரியுறதுக்காக சொல்கிறேன். இப்போ இந்த 7 அவத்தைகளில் கொலை மற்றும் பசி, இந்த 2 அவத்தைகள் மிக முக்கியமானதுன்னு சொல்கிறார். ஏன் அப்படின்னா ஒருத்தனுக்கு காமம் வருது, அப்போ காமத்தினாலும் அவனுடைய உயிர்த்தன்மைகள் குறையுதுன்னு சொல்கிறார். அப்போ ஒருத்தன் காமத்தோட உயிர்த்தன்மையோடு இருக்கான், அவன் நாளைக்கு இவனுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டார் காமத்தில், இவர் இன்னும் ஒரு வாரம் வாழ்வார் அப்புறம் செத்து போயிடுவாருன்னு இருக்கானா? இல்லை, இல்லைங்களா? அவர் சாகிற வரைக்கும் கூட இணை சேராமல் காமத்தோடய வாழ்ந்துட்டு இருக்கலாம். ஒருத்தனுக்கு வந்து எளிமையாக இருக்கணும், இல்லாட்டினா ஏதோ ஒரு பணம் தேவைப்படுது, இது மாதிரி ஏதோ ஒரு வறுமை இருக்குது, அதோட எத்தனை நாள் வாழலாம் அப்படின்னா அவன் பணமே இல்லாமல் எத்தனை நாள் நூற்றாண்டுகள் வேணாலும் வாழலாம். ஒருத்தனுக்கு பசி இருக்குது அப்படின்னா எத்தனை நாள் வாழ முடியும் அப்படின்னா பசியோட ஒரு நாள் 2 நாள் இருக்கலாம், ஒரு வாரம் இருக்கலாம், இன்னும் ஒரு வாரம் 10 நாள் போனால் எல்லா நோய்களும் வந்துடும். அப்போ என்ன சொல்கிறாரு, நாக்கு வரல்கின்றது, சருமம் சுருங்குகின்றதுன்னு சொல்லி ஒரு பெரிய கண்டென்ட் எழுதுறாரு. அப்போ இது மாதிரி நம்மளுடைய உயிர் போவதற்கு சமீபத்த நிலைமைக்கு ஒரு பசியில் இருக்கிறவன் போயிடுறான், அதுக்கப்புறம் கொலை. அப்போ பசினால ஒருத்தன் உடனே செத்து போயிடுறான், அதுக்கப்புறம் கொலையினால ஒருத்தன் உடனே செத்து போயிடுறான். அப்போ இந்த ரெண்டையும் மட்டும் நம்ம தடுத்து நிறுத்துவது தான் ஜீவகாருண்யத்திலே முதன்மையானதுன்னு சொல்கிறார். அதனால தான் அந்த வள்ளலாரில் இருக்கவங்க சன்மார்க்கத்தில் இருக்கவங்க என்ன செய்வாங்கன்னா சாப்பாடு போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.